ஆண்டு சொல்லுகிறார், உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ இருக்கிற இடத்தில் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இதுதான் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம்.
இந்த வருடத்திலே ஆண்டவர் எனக்கு சொன்னார், என்ன ஆசீர்வாதம், ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
புத்தாண்டு என்று சொன்னாலே கிறிஸ்தவத்தில் உள்ள ஜோசியக்காரர்கள் கிறிஸ்தவர்களுக்கு ஜோசியம் சொல்ல ஆரம்பிப்பார்கள். அதன்படி 2025ஆம் ஆண்டு மோகன் சி லாசரஸ் தன்னுடைய பக்தர்களுக்கு ஜோசியம் சொல்லியிருக்கிறார். பால் தினகரன் தன்னுடைய பக்தர்களுக்கு அவர் ஒரு ஜோசியம் சொல்லியிருக்கிறார். அவர்கள் இரண்டு பேரும் சொல்லுகின்ற அந்த வார்த்தையை நீங்கள் சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எங்களோடு தொடர்புடையவர்களுக்கு இந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறார் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். எங்களோடு தொடர்புடையவர்கள் என்றால் எங்களுக்கு பணம் தருகிறவர்கள், எங்களை நம்பி, எங்கள் வாக்குதான் வேத வாக்கு என்று நம்பி எங்களை பின்பற்றி கொண்டிருக்கிறவர்கள், அவர்களுக்கு நாங்கள் சொல்லுகிற வாக்கு தத்தம் என்று சொல்லி ஆரம்பிக்கிறார்கள். அது மோகன் சி லாசரஸும் அப்படித்தான் சொல்லுகிறார்,
ஒவ்வொரு வருடமும் இந்த ஊழியத்தோடு தொடர்புடைய, இந்த ஊழியத்தை நேசிக்கிற, இந்த ஊழியத்திற்காய் ஜெபிக்கிற, கொடுக்கிற, பங்காளராக இணைந்து ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறது உண்டு. அது குறிப்பாக ஒரு புது வருஷம் பிறக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன சொல்லணும், என்ன வார்த்தைகளை சொல்லி அவங்களை பிளஸ் பண்ணி ஜெபிக்கணும் என்பதாய் தேவ சமூகத்திலே காத்திருக்கும் போது ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்துவார். இது மற்றவர்களுக்கு அல்ல, இந்த ஊழியத்தோடு தொடர்புடைய நேசிக்கிற ஜெபிக்கிற பிள்ளைகள்.
பால் தினகரனும் அப்படித்தான் சொல்லுகிறார்.
நம்ம எல்லாருக்கும் அந்த பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறாரு. இயேசு அழைக்கிறார் காரணிய சீஷா ஊழியங்களில் இணைந்திருக்கும் அத்தனை பேருக்கும் தருகிறார். இன்னும் இந்த ஊழியங்கள் மூலம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டிய மக்கள் அத்தனை பேர் மீதும் இதை அனுப்ப போகிறார். நம்மோடு இணைந்திருக்கும் அத்தனை ஊழியர்களும் ஊழியக்காரிகளும் தேசத்து ஜனங்களும் இந்த பாக்கியத்தை பெறும்படி.
அப்போ அவர்களுக்கு ஆண்டவர் 2025ஆம் ஆண்டுக்கென்று வாக்கு தத்தம் கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த வாக்கு தத்தம் ஆண்டவர் எப்பொழுதுடா 25ஆம் வருடம் ஆகும் என்று சொல்லி காத்து கொண்டிருந்திருக்கிறார். இவர்கள் கொடுக்கிற இந்த வாக்கு தத்தம் ஆண்டவர் இதற்கு முன்பு செயல்படுத்தவே இல்லை. காரணம், இதற்கு முன்பு 2025ஆம் வருடம் வரவில்லை அல்லவா? அப்போ 2025ஆம் வருடம் எப்பொழுதுடா வரும், அவர்களுக்கு இந்த வாக்கு தத்தத்தை கொடுக்கலாம் என்று சொல்லி ஆண்டவர் காத்து கொண்டிருந்திருக்கிறார் போல. சரி, மோகன் சி லாசரஸ் என்ன வாக்கு தத்துவத்தை கொடுக்கிறார்? நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன், நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்பதுதான் மோகன் சியோட பக்தர்களுக்கு மோகன் சி கொடுத்த வாக்கு தத்தம்.
ஆண்டு சொல்லுகிறார், உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ இருக்கிற இடத்தில் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இதுதான் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம்.
அதாவது 2025ஆம் ஆண்டிலே ஆண்டவர் வந்து ஆசீர்வதிப்பார் மோகன் சி பக்தர்களை.
அப்போ ஆண்டவர் 2025ஆம் ஆண்டு வரைக்கும் காத்து கொண்டே இருந்திருக்கிறார். 2025 வரைக்கும் நம்ம அவங்க பக்கத்துல போகக்கூடாது, அவங்கள வந்து போய் ஆசீர்வதிக்க கூடாது. எப்பொழுது 2025ஆம் வருடம் ஆகுதோ அப்பொழுதுதான் நம்ம போய் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய வியாபாரத்தை எல்லாம் பெருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நினைத்து கொண்டிருந்திருக்கிறார் போல. என்னையா இது? அதே போல இங்க பால் தினகரன் என்ன சொல்லுகிறார்? 2025ஆம் ஆண்டிலே ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
இந்த வருடத்திலே ஆண்டவர் எனக்கு சொன்னார், என்ன ஆசீர்வாதம்? ஆசீர்வாதமான மழை பெய்யும், ஆசீர்வாதமான மழை பெய்யும். நீங்க கல்யாணம் ஆனப்போ ஆசீர்வாதம் பெஞ்சது, இப்ப ஆசீர்வாதமான மழை பெய்ய போகுது. பாரிஷ்.
ஆசீர்வாதம் அது வேறு, ஆசீர்வாதமான மழை. ஆசீர்வாதம் என்றால் பொருள் செல்வங்கள் எல்லாம் பெருகும். ஆசீர்வாதமான மழை என்று சொன்னால் அதை காட்டிலும் பெருசு என்கிறது போல அவர் சொல்லுகிறார். தன்னுடைய பக்தர்களுக்கும் அவர்களுக்கும் பால் தினகரன் குடும்பத்துக்கும் அவர்களோடு தொடர்புடையவர்களுக்கும் அல்லது அவர்களுக்கு பணம் அனுப்புகிறவர்களுக்கும் 2025ஆம் ஆண்டு ஆசீர்வாதமான மழை ஆண்டவர் பொழிய பண்ணுவாராம். அப்போ ஆண்டவர் 2025ஆம் ஆண்டு எப்பொழுது ஆகும் என்று சொல்லி காத்து கொண்டிருந்திருக்கிறார். அது வரைக்கும் நம்ம ஆசீர்வாதமான மழையை பொழியக்கூடாது, 2025ஆம் ஆண்டிலே தான் பொழிய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். சரி, இவர்கள் சொல்லுகிறது உண்மையா என்று கேட்டால் பொய். மோகன் சி லாசரஸ் எடுத்து பயன்படுத்திய வசனத்தை பாருங்கள். அவர் சொல்லுகிறார், என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தலத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்கின்ற வார்த்தையை மட்டும் தனியாக எடுத்து பயன்படுத்துகிறார்.
யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் ஆண்டு சொல்லுகிறார், நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆண்டு சொல்லுகிறார், உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
உண்மையிலே யாத்திராகமத்திலே அந்த புஸ்தகத்திலே அந்த பகுதியிலே அந்த வசனம் அதையா சொல்லுகிறது என்று கேட்டால் இல்லை. அதற்கு முன்பதாக ஆண்டவர் எப்படி பலிபீடத்தை உண்டாக்க வேண்டும், எதை கொண்டு பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஆண்டவர் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்போ ஆண்டவர் அதை எதோடு தொடர்படுத்துகிறார் என்றால், தன்னுடைய இஸ்ரவேல் மக்களுக்கு சட்டம் கொடுத்த போது, நியாயப்பிரமாணம் கொடுத்த போது, அந்த நியாயப்பிரமாணத்தின்படி அந்த சட்டத்திட்டத்தின்படி ஒழுங்காக பலிபீடம் அமைக்க வேண்டும், ஒழுங்காக பலி செலுத்த வேண்டும். அப்படி செலுத்துவதுதான் என்னுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகின்ற அந்த இடம். அப்படி நீங்கள் செய்தால் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நியாயப்பிரமாணத்தின்படி நீங்கள் சரியாக எல்லாவற்றையும் செய்து சரியாக ஒழுங்காக பலி செலுத்தினால், பலிபீடம் கட்டி பலி செலுத்தினால் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். இதுதான் இது இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். அப்போ இந்த வாக்குத்தத்தம் இன்றைக்கு பொருந்துமா என்று கேட்டால், அதை நாம் அப்படியே எடுத்துக்கொண்டால் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதைகள் எல்லாம் நாம் கடைபிடித்து இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டால் முடியாது. காரணம், நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுகிறது? அதில் ஒன்றிலே தவறினால் எல்லாவற்றிலும் குற்றவாளியாக இருப்பான். நியாயப்பிரமாணத்தை எந்த ஒரு மனிதனாலும் நிறைவேற்ற முடியாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே நியாயப்பிரமாணத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஒழித்து விசுவாசத்தினால் நீதிமானாக முடியும் என்கின்ற ஒரு காரியத்தை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். அப்போ விசுவாசத்தின் மூலமாக தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவர் மறுபடியும் ஒவ்வொரு ஆண்டும் வந்து நான் ஆசீர்வதிப்பேன், நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டியதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அது என்ன ஆசீர்வாதம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் பெற்றிருக்கிறோம், அதுதான் ஆசீர்வாதம். மற்றபடி இந்த பூமியிலே உங்கள் வியாபாரம் பெருகும், வளரும், இது எல்லாம் ஆண்டவர் ஒவ்வொரு வருடம் இவர்கள் இந்த வருடம் முடியும் வரைக்கும் அவர்கள் காத்திருக்கட்டும், அடுத்த வருடத்திலிருந்து இவர்கள் ஆசீர்வதிக்கலாம், எப்பொழுதுதான் புத்தாண்டு வரும் என்று சொல்லி எல்லாம் ஆண்டவர் காத்துக் கொண்டிருப்பதில்லை. அப்போ இந்த வியாபாரத்திலே வளர்ச்சி, பணம் பெருக்கம், இது எல்லாம் கடவுளை அறிந்தவர்களுக்கும் கடவுளை அறியாதவர்களுக்கும் இயல்பாக நடக்கின்ற காரியம். அது அவர்களுடைய உழைப்பு சார்ந்தது, தேவனுடைய சித்தம் சார்ந்தது. அதோ சம்பந்தமே இல்லாத வசனங்களை எடுத்து மக்களுக்கு இதுதான் ஆசீர்வாதம், இன்றைக்கு ஆண்டவர் தான் கொடுத்திருக்கிறார் என்று சொல்வது அறியாமை. அப்போ ஆண்டவரோடு கூட நாம் இருப்பதுதான் ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் நாம் இந்த சட்டத்திட்டங்களை கை கொள்வதனால அல்ல. அன்றைக்கு இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் சட்டத்திட்டங்களை கொடுத்தார் அல்லவா? இப்படியெல்லாம் பலிபீடத்தை உண்டாக்க வேண்டும், பல்வேறு சட்டத்திட்டங்களை கொடுத்தார். அதன் கூடவே இந்த இடத்துல குறிப்பாக இப்படியெல்லாம் பலிபீடத்தை கட்ட வேண்டும், இந்த அடிப்படையிலே பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டு இதுதான் கடவுளை பிரஸ்தாபப்படுத்துவது. இப்படி பிரஸ்தாபப்படுத்தும் போது நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் அல்லவா? அது கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தாது. அது அன்றைக்கு யூதர்களுக்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு மோசே வழியாக சட்டம் கொடுக்கப்பட்ட போது சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில சொல்லி நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் நீங்கள் போய் பலி செலுத்துங்கள், பலிபீடத்தை உண்டாக்குங்கள், அப்படி பலிபீடத்தை உண்டாக்கி பலி செலுத்துங்கள், உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பது என்று சொல்லும்போது அவைகளை செய்கிற மனுஷனே அவைகளால் பிழைப்பான். அந்த நியாயப்பிரமாணத்தை செய்கிற மனுஷன், அதாவது 100% பிழையின்றி நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவனே பிழைப்பான். அப்படி பிழைக்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. அப்படி பிழைக்க முடியுமா இருந்தால் இயேசு கிறிஸ்து வர வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார்? விசுவாசத்தினாலே நீதி உண்டாகும்படியாக வந்தார். இப்போ என்னால் நியாயப்பிரமாணத்தை முழுவதுமாக சட்டத்திட்டங்களை சரியாக கடைபிடிக்க முடியாது, ஆகவே நான் ஒரு பாவி, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும், உம்மை விசுவாசிக்கிறேன், என்னை பாவத்திலிருந்து விடுவிக்கும்படியாக பலியாக வந்த உம்மை நான் விசுவாசிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அவரிடம் சரணாகதியும் போது அவர் ஆசீர்வதிக்கிறார், நீதிமானாக மாற்றுகிறார். அதுதான் ஆசீர்வாதம். உன்னதத்தில் அவரோடு கூட உட்கார வைக்கிறார், அதுதான் ஆசீர்வாதம். அப்போ இதையெல்லாம் மறைத்து இதை சம்பந்தமில்லாத அவசரங்களை எடுத்து இதுதான் இந்த வருடத்துக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தம் என்று கொடுப்பது எந்த அளவுக்கு கேவலமான மட்டமான செயல்.
பால் தினகரன் எடுத்து பயன்படுத்துகிற வசனம் எசேக்கியேல் புஸ்தகத்திலிருந்து.
வருடத்திலே ஆண்டவர் எனக்கு சொன்னார், எசேக்கியேல் 34:26 இருக்கும் ஆசீர்வாதத்தை நான் இந்த நாட்களில், இந்த புதிய வருடத்தில் உங்கள் மீது வர்ஷிக்க பண்ணுவேன், தேசத்தின் மீது வர்ஷிக்க பண்ணுவேன். என்ன ஆசீர்வாதம்? ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
எசேக்கியேல் புஸ்தகத்திலே எசேக்கியேல் இந்த பகுதியை எதற்காக எழுதுகிறார்? இனி வரக்கூடிய ஒரு ராஜ்யத்தை குறித்து எழுதுகிறார். மேசியாவினுடைய ஆளுகை எப்படி இருக்கும் என்று சொல்லி அவர் எழுதுகிறார். ஆகவே தான் அங்கு 2 வசனத்துக்கு முன்பதாக எசேக்கியேல் தாவீது இது அரசாளுவார் என்று சொல்லி எழுதுகிறார். தாவீது மறுபடியும் செத்துப்போன தாவீது மறுபடியும் வந்து அரசாளுவார் இல்லை, அது தாவீது வம்சத்திலே வருகின்ற ஒரு மேசியாவை குறிக்கின்ற ஒரு வார்த்தை. அப்போ மேசியாவின் அரசாட்சி ஒரு வந்து வரப்போகிறது, அப்பொழுது எப்படி இருக்கும் என்கிறதை அன்றைக்கு இருந்த மக்களுக்கு புரியும் விதத்தில் எழுதுகிறார். உங்களுக்கு தேசத்திலே வறட்சியே இருக்காது, எப்பொழுதும் மழை பெய்யும், ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்று சொல்லி மேசியாவின் ஆள்கை வரும்போது உள்ள நடக்கின்ற காரியங்கள், அன்றைக்கு பஞ்சம் இருக்காது, பசி இருக்காது என்கிறதை குறிப்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. அதை எடுத்து வைத்துக் கொண்டு இன்றைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்று சொல்வது எந்த அளவிற்கு ஒரு அறிவற்ற செயல் என்பதை பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரத்தத்தால் மீட்டுக் கொண்ட தன்னுடைய பிள்ளைகளை சேர்த்துக் கொள்ள ஆண்டவர் மறுபடியும் வருவார். மறுபடியும் வரும்போது ஆண்டவர் தாமே ஆளுகை செய்வார். ஆண்டவர் மட்டுமல்ல ஆளுகை செய்வது, அங்கே அவரால் மீட்கப்பட்டவர்கள் யாவரும் அவரோடு கூட இணைந்து ஆளுகை செய்வார்கள். அங்கே மரணமில்லை, சாபமில்லை, பசி இல்லை, வறுமை இல்லை, பஞ்சமில்லை. அன்றைக்கு செழிப்போ செழிப்பாக இருக்கும். அன்றைக்கு எந்த விதமான துன்பமும் இல்லை. அதை குறிப்பதற்காக சொல்லப்பட்ட வார்த்தையை எடுத்து இன்றைக்கு பூமியிலே உங்களுக்கு துன்பமில்லை, ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்று சொல்லி, இதிலே இந்த பால் தினகரனோட உருட்டு என்னவென்றால், இவர்கள் சென்ற வருடங்களிலே கஷ்டப்பட்டார்கள், கிறிஸ்துவ நிமித்தம் இவர்கள் கஷ்டப்பட்டார்களாம்.
இயேசுவின் நிமித்தம், இயேசுவை பின்பற்றினது நிமித்தம் பொல்லாத ஜனங்கள் என்னென்ன அவமானத்தை நம் மீது சுமத்தினார்களோ கடந்த வருடத்திலே, ஆண்டவர் அதற்கு இணையாக நமக்கு ஒரு புதிய நாற்றை எழும்ப பண்ண போகிறார். எல்லா ஆசீர்வாதத்தையும் சிறந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து அவங்க முன்னால நம்மை கனம் பண்ண போகிறார்.
நீங்க என்னக்கடா கிறிஸ்துவ நிமித்தம் கஷ்டப்பட்டீர்கள்? நீங்கள் மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்து உல்லாசமாக இருப்பதனால் உன்னுடைய மனைவி ட்ரோல் செய்யப்பட்டாள்.
தோத்திரம் ஆண்டவரே, இவாஞ்சலின் பால் தினகரனுக்கு கனடாவிலே எப்படி ஒரு வீடு கொடுத்தீரோ அதே மாதிரி கனடாவில் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்ல கடவுளே, எனக்கு காஞ்சிபுரத்திலேயாச்சும் ஒரு வீடை கொடுங்க ஐயா. ஐயா, அவருக்கு எப்படி ஒரு காரை நீங்கள் வாங்கி கொடுத்தீரோ, கார் கிடைக்காவிட்டாலும் கூட பரவாயில்ல ஐயா, எனக்கு குடிக்க கூழாவது கொடுக்கும் ஐயா, கொடுங்க ஐயா, கொடுங்க ஐயா.
பால் தினகரன் அவர்களுடைய மனைவி jesus calls அப்படின்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு இயேசுவினுடைய பெயரை சொல்லி கிறிஸ்தவத்தினுடைய பெயரை சொல்லி மக்கள்கிட்ட ஆட்டையை போட்டு மக்களை அறியாமையில தள்ளிவிட்டு அதன் மூலமாக அவங்க பாக்கெட்லேருந்து பணத்தை பிடுங்கி அப்புறம்
அது கிறிஸ்துவ நிமித்தம் வந்த ட்ரோலா? இல்லை, நீங்கள் உங்களுடைய இச்சைக்கேற்ப வேத வசனங்களை திரித்து உங்களுடைய ஆசைகளை இச்சைகளை நிறைவேற்றும்படி தகாத விதமான காரியங்களை செய்கிறீர்கள். அது நிமித்தம் இந்த உலகத்தாரால் நிந்திக்கப்படுகிறீர்கள். ஆனாலும் நீங்கள் உல்லாசமாகத்தான் உலகிறீர்கள். அதை நீங்கள் எப்படி திரித்து பேசுகிறீர்கள்? நீங்கள் கிறிஸ்துவ நிமித்தம் துன்பப்பட்டதை போல பேசுகிறீர்கள். ஆகவே ஆண்டவர் இந்த ஆண்டிலே வட்டி முதலுமாக இவர்களுக்கு அளவில்லா செல்வங்களை அள்ளி கொடுப்பாராம். என்னையா இது? நீங்கள் என்றைக்கு கிறிஸ்துவுக்காக பாடுபட்டீர்கள்? இல்லை, ஆண்டவர் உங்களுக்கு செல்வத்தை அள்ளி கொடுப்பதும் இல்லை. நீங்கள் மக்களை இந்த ஆண்டு மேலும் அதிகமாக சுரண்டி அதிக அளவு செல்வத்தை பெற்றுக் கொள்வீர்கள் என்று வேண்டுமானால் சொல்லுங்கள். அன்புக்குரியவர்களே, இவர்கள் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்கிறது இந்த உலகம் சார்ந்ததாக, இந்த உலகத்திலே நீங்கள் செல்வச் செழிப்பாக இருப்பீர்கள், அப்படி இருப்பீர்கள் என்று சொல்லி உங்களுக்கு ஆசையை தூண்டுகிற விதத்திலே இருக்கும். ஆனால் இவர்கள் பயன்படுத்துகிற அந்த வசனத்திற்கும் இவர்கள் சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு சம்பந்தமே இருக்காது. அந்த வசனம் வேறொரு பொருளிலே சொல்லப்பட்டிருப்பதாக இருக்கும். அதன் ஒரு பகுதியை பிடித்து கொண்டு தங்கள் இஷ்டத்துக்கு திரித்து பேசி இவர்கள் தவறாக பயன்படுத்துவார்கள். வேதத்திலே கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் எதற்காக தெரியுமா? இச்சையினால் ஏற்படுகிற கேடு, அதிலிருந்து தப்பி அவருடைய திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாவதற்கு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் தந்திருக்கிறார். அப்போ கடவுளுடைய தெய்வீக சுபாவத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாக மாற வேண்டும். அப்போ அவருடைய சுபாவத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக வாக்குத்தத்தங்கள் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர்களோ இந்த உலக பொருட்களின் மீது நம்முடைய ஆசையை தூண்டுவதற்கு ஏதுவாக வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவர் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அவர் நம்மோடு கடைசி வரைக்கும் நம்மோடு கூட இருப்பார். நாம் அவரோடு கூட ஆளுகை செய்ய போகிறோம். அப்போ இந்த வாக்குத்தத்தங்கள் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போ நாம் அவரை போல வாழ வேண்டும் என்று சொல்லி அவருடைய தெய்வீக சுபாவத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாவதற்காக ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். மாறாக இந்த பூமியிலே உலக ஆசைகள் கொள்ளும்படியாக ஆண்டவர் இந்த ஆண்டு உங்களை பணக்காரராக்குவார், இந்த ஆண்டு உங்களை செல்வ செழிப்பாக வைப்பார் என்று சொல்லி பண ஆசையை தூண்டுவதற்காக எந்த வாக்குத்தத்தங்களும் கொடுக்கப்படவில்லை. பொருள் ஆசையை தூண்டுவதற்காகவோ இந்த உலகத்தின் மேல் ஆசை கொள்வதற்காகவோ வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்படவில்லை. அன்புக்குரியவர்களே, வேதாகமம் திட்டமும் தெளிவுமாக சொல்கிறது, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர்கள் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். ஏன்? நாம் அவருடைய தெய்வீக சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாவதற்கு தக்கதாக வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நரகத்தில் கிடக்கிற என்னை தகுதியே இல்லாத, சம்பந்தமே இல்லாமல் ஆண்டவர் இருக்கின்ற அந்த ஸ்தானத்தை தருகிறாரே, அவரோடு கூட உட்கார வைக்கிறாரே, நித்திய ஜீவனை தருகிறாரே என்கிறதை உணர்ந்து நன்றியுள்ளவர்களாக நான் நற்கிரியைகளை செய்து அவருடைய பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களாக வேண்டுமே என்கிறதற்காக அந்த வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். ஆனால் இவர்களோ வருடா வருடம் ஒரே விதமாக உங்களுக்கு இந்த ஆண்டு ஆண்டவர் உங்களை வந்து ஆசீர்வதிப்பார், இப்படி ஒவ்வொரு ஆண்டும் இந்த உலகத்தை சுற்றியே இந்த உலக ஆசைகளை தூண்டுவதற்கு ஏதுவாகவே பேசுவார்கள். அன்புக்குரியவர்களே, ஜாக்கிரதையாக இருங்கள். இப்படிப்பட்ட இவர்களை பின்பற்றுகிற ரசிகர் இவர்கள் வேதாகம வசனத்தை தவறாக பிரயோகப்படுத்துகிறார்கள். இவர்கள் சொல்லுகிற அந்த கருத்துக்கும் இவர்கள் பயன்படுத்துகிற அந்த வேதாகமத்தின் ஒரு துண்டு பகுதி வசனத்திற்கும் சம்பந்தம் இல்லை. அது வேறு ஒரு நோக்கத்திற்காக எழுதப்பட்ட வசனங்கள். இவர்கள் பயன்படுத்துகிறதோ இவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்கு ஏதுவாக. தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்கள்.